ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணி. எங்கள் குட்டி பாப்பாவோட பர்த்டே வந்து வீடியோஸ் வந்து போடலாம் அப்படின்ற மாதிரி. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. காலையிலே வந்து பாப்பா வந்து குளிச்சுட்டு அவங்கள கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் அட்மிஷன் வந்து பாப்பாவுக்கு எல்கேஜி போட்டாச்சு. ஸோ சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் இருக்குது. மறக்காத வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Bye bye bye
பாய் சொல்லக்கூடாது, வாங்க வாங்க.
bye bye
இப்படியே தள்ளிட்டே
நேர காலம் வந்தால் எல்லாமே நடக்கும். இந்த ஜோசிக்காரங்க நிறைய நோய் நொடி இல்லாத நல்லா இருக்கிறாங்க.
ஏய் வேகமா பண்ணு. குஷி எப்படி பண்ணு?
பாரு.
குஷி எப்படி பண்ணு?
அழகி, ஏய் ஏய் குஷி இங்கே பாரு.
குஷி
ஏய் ஹாப்பி பர்த்டே.
குஷி இந்த லாலிபாப். இங்க பாரு டாட்டர்.
மச்சாடா
குஷி டாட்டர். குஷி
மம்மி அப்படி பாய்.
ம்
டு you to you
வேண்டாம்.
இல்ல பூஜா, நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க மூணு பேரு.
ஊதுங்க.
Happy birthday to you.
சொல்றதுக்குள்ளே வெட்டி முட்டிடும்.
Happy birthday to you. Happy birthday to you, Khushi.
Happy birthday to Khushi.
Happy birthday to you.
Happy birthday.
First அக்கா கொட்டி விடு குஷி.
இல்ல அவ யார் கூட்டி விட்றான்னு பாப்பா, பார்த்தா அப்படியே அவள்கிட்ட கொடுத்துடலாம்.
குஷி குஷி எடுத்தா குஷி எடுத்தா.
Happy birthday.
குஷி அக்கா அக்கா கூட்டி விடு. இரு.
நீ யாரும் மூஞ்சில மூஞ்சில தடவக்கூடாது.
ம் குஷி இந்த அக்கா கூட்டி விடு, அக்கா கூட்டி விடு, அக்காக்கு அக்காக்கு அக்கா கூட்டி விடு.
நான் தடவுனா கேக் கூட தடவி விட்டுருவேன்.
இந்த கையில இந்த கையில அதை வாங்கி வைமா. இரு இரு இரு.
ஐயோ, கத்தி விட மாட்டேங்கிறாளே.
இந்த இந்த கையில இந்த கையில இந்த கையில.
அப்படியா?
ஆ அக்கா கூட்டி விடு. அம்மா அப்படியே எடு. ஆ
நான் வாங்கி எடு.
எடு, இது எடு. ம் மம்மிக்கு மம்மிக்கு.
குஷி மாமாக்கு, குஷி மாமாக்கு
ஆ ஆ ம் thank you Khushi.
நான் கொட்டி விடுறேன்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. Gift gift gift.
Khushi Sana gift. Thank you Sana சொல்லு. Thank you Sana.
First பிரிட்டோம்.
ம்
அது
இந்த பக்கம் இந்த பக்கம்.
இது விடு குஷி, இது விடு.
ஏ நில்லுங்க, அதெல்லாம் கடைசியா பிரிக்கலாம்.
நில்லுங்க, நில்லு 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 புஜோ.
முதல்ல இது பிரி.
செகண்ட் நீ குடு புஜோ.
குஷி ஹே சொல்லுங்க. Thank you சனா சொல்லுங்க. ஏய் குஷி சூப்பர்.
குஷி காசு போடணும் சரி அதுல ஓகே.
குஷி போட்டோ, அங்க போட்டோ அம்மா.
இது ஃபீலிங்ஸ்.
இந்தா. ம்.
அச்சோ புஜ்ஜுக்கு.
செம்ம சர்ப்ரைஸ் பார்த்தேன்.
ஆ இரு, இப்போ குஷியோட சந்தோஷத்தை பார்க்கணும்.
அப்பா அவ்வளோதான்.
அக்காவோட கிஃப்ட் என்ன கிஃப்ட்டுன்னு
குஷி சந்தோஷப்படனா நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன்.
குஷி தான் எனக்கு தான்.
அது அதெல்லாம் thank you அக்கா.
குஷி மம்மி பாப்பா
மம்மி பாப்பா டாக்டர்
குஷி இந்தா இந்தா குஷி.
குஷி பாப்பா.
பாருங்க பாரு. குஷி பிரி பிரி குஷி பிரி.
குஷி பெரி.
ஏ வா குஷி சூப்பர்.
குஷி கூட. குஷி
இது கத்திரிக்கோல் சரோஜு டக்குன்னு கத்திரிக்கோல்.
டேய் அழகா டேய் டேய் அப்படியே பீடா.
அப்படியே பிரிடா.
நாங்களாம் எப்படி மிச்சம் பா.
நல்லா சரம் மாதிரியே பிடிச்சேன்.
இல்ல
இந்தா குஷி பாப்பா கிஃப்ட், பாப்பா டாக்டர்.
வந்துருச்சு. ஏய் வந்துருச்சு.
குஷி இங்கே பாரு.
குஷி இங்க பாரு.
Thank you அண்ணா மாமா சொல்லு. Thank you அண்ணா.
அம்மா அச்சி.
குஷி குஷி இந்தா.
அங்கே பாரு குஷியோட கிஃப்ட் எல்லாம் அப்படியே.
நான் வாங்கின பாரு, நான் வாங்கின பாரு எண்பத்தஞ்சு ரூபா.
வாவ். ஓ ஆ ஓகே. அக்கா அக்கா பாரு டாக்டர் கிட்ட வாங்கியிருக்காங்க. வாவ்.
நில்லு குஷி. ஒண்ணு ஒண்ணா கொடு.
குஷிக்கு போட்டு பாரு டாக்டர்.
இங்க பாரு.
ஏ குஷி டாக்டர் அங்கே பாருடி.
என்ன குஷி இந்தா.
வாவ் குஷி
குஷி இந்த கண்ணாடி.
குஷி இங்கே பாரு. குஷி டாக்டர் ஆயிட்டாங்க. அங்கே பாரு உனக்கு டாக்டர் நீ வாங்கி கொடுத்த கிஃப்ட்டை உனக்கே வைக்கிற டாக்டருக்கு.
நான் ஒரு மிமி ஒரே நிமிஷம் பாஸ் பண்ணு.
எங்கள் குட்டி பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து முடிஞ்சுது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.